கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் இந்நேரத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். உபாகமம் அதிகாரம் இருபத்தி மூணு வசனம் ஐந்து. உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணினார். இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தை, உங்கள் சாபத்தை ஆசீர்வாதமாக நான் மாற்றப் போறேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உங்கள் சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றப் போறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். உங்கள் குடும்பத்தில் ஆசீர்வாதத்துக்கு எதிராக இருக்கிற சாபம், முன்னோர்கள் பாவத்தினால் வந்த சாபம் முடிவே இல்லாமல் இருக்கா? இன்றைக்கு கர்த்தர் உங்க குடும்பத்தில் உள்ள சாபங்களை ஆசீர்வாதமாக மாற்றப் போகிறார். நம்ம என்ன பண்ணணும்? ஏசப்பா, எங்க குடும்பத்தில் இருக்கிற ஆசீர்வாதத்துக்கு தடையா இருக்கிற எல்லா சாபத்தையும் நீங்க மாற்றி எங்களுக்கு ஆசீர்வாதத்தை தாங்க என்று கேட்கும் பொழுது கர்த்தர் உங்கள் விசுவாசத்தை கனப்படுத்தி உங்க குடும்பத்தில் உள்ள ஆசீர்வாதத்துக்கு தடையா இருக்கிற எல்லா சாபங்களையும் அகற்றி ஆசீர்வாதத்தை தரப்போகிறார். அவர் ஆசீர்வாதம் தரும் பொழுது தடைகள் நீங்கும், காரியங்கள் வாய்க்கும், சாபத்தினால் வந்த வியாதி மாறும், வறுமை மாறும், ஆசீர்வாதம் உண்டாகும். சாபமான முள்முடியை தலைமேலே சுமந்து கொண்டு சிலுவையிலே வெற்றி சிறந்தீர். சாபமான முள்முடியை தலைமேலே சுமந்து கொண்டு சிலுவையிலே வெற்றி சிறந்தீர். ஐயா சிலுவையிலே வெற்றி சிறந்தீர். ஐயா சிலுவையிலே வெற்றி சிறந்தீர். ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.